நியூட்டன் வரும், அதுவும் இதே மாதிரி கேக் வரும். நம்ம சுரேந்திரநாத்னு ஒரு மாஸ்டர், அவர் தான் வாட்டர் கலருக்கு எக்ஸ்பர்ட். அவர் என்ன பண்ணுவார், நிறைய பேலட் இந்த மாதிரி டைல்ஸு சின்ன இதில் 4ல் ஒரு பங்கு இருக்கும், லைனாக ஒரு 10 வச்சுருவார். கொஞ்சம் கலரை தேய் ஆகாது, தண்ணி நிறையா இருக்கும். கேக்கை ஒரு டைலுக்கு ஒரு கலர் தான் தேய்க்கணும். அந்த மாதிரி ஒரு 10 கலரை தேய்ச்சி வச்சுட்டாக்கா அவர் அதுக்கு ஒரு 6 ப்ரஷ் வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு இந்த சர்ஃபேஸில் ஒரு பாதிக்கு வாட்மேன் ஷீட் அதை வச்சுக்கிட்டு அதில் வித்தின் 15 மினிட்ஸ் ஒரு சீன் பெயிண்ட் பண்ணிவிடுவார். பார்த்தீங்களா எப்படி, இதுதான் வாட்டர் கலர் அப்படிம்பார். தனுஷ்கோடி என்ன பண்ணுவார்னா, அவர் சீனியர் ஆர்டிஸ்ட், அவர் ஐ டிஃபர் அந்தோணி பார், ஏன்னா நான் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த பிரிட்டிஷ் மெத்தடில் பண்ணுவார். அப்போல்லாம் எப்படின்னா இந்த வாட்டர் கலரை 2 மெத்தடில் பண்ண சொல்லுவாங்க. ஒன்று ட்ரை ப்ராசஸ், இன்னொன்று வெட் ப்ராசஸ். ஒரு பெரிய டப்பு நிறையா தண்ணி இருக்கும், ஒரு ஷீட்டை அப்படி நல்லா சிலிண்டர் மாதிரி சுற்றி அதில் ஒரு 1 ஹவர் அதில் சோக் பண்ணிடணும். சோக் பண்ணிவிட்டு எடுத்துட்டு இந்தியன் இங்கில் அந்த பென் இருக்குமே, அந்த பென்னை எடுத்து அந்த ஈரத்தோடையே ட்ரா பண்ணணும். நம்ம ஒரு ட்ரா ஒன்று வச்சுக்கணும் நம்ம கையில், ஒரு கீ டிராயிங். அதை அதில் ட்ரா பண்ணால் அது அந்த தண்ணிக்கும் அந்த பேப்பர் அப்படியே சும்மா பிளாட்டிங் பேப்பர் மாதிரி அது பிசுறு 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 பிசுறாக போகும். அந்த பிசுறு வேணும்பாங்க. அதுக்கு மேலே நீங்கள் கலரை வச்சு கொண்டு போனால் கலர் போயிடும். சிலது சில கலர் ரீட்டைன் ஆகும். போன கலருக்கு மேலே நீங்கள் மறுபடியும் அந்த கலர் வைக்கக்கூடாது. வாட்டர் கலரில் அது ஒரு பெரிய டெக்னிக். அது வேறு ஒரு கலர் அதுக்கு ஆட் பண்ணலாம். அப்போ என்ன ஆகும்னா படம் வந்து டெப்த் வரும். It will come forward. Water colour laborious job and very difficult method. அது ஒன்று தான்.
இன்னைக்கு அதை கண்டு எனக்கு பயம்
Oil painting easiest one. And அதை விட ஈஸி அக்ரைலிக்.
அக்ரலிக்.
ஏன்னா அதுக்கு ஆயிலும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், இன்ஸ்டண்ட்டாக காயும். ஆயில் பெயிண்டிங் 3 நாள் 4 நாள் ஒரு வாரம் ஆகிடும் கிளைமேட்.
சார். 3 வாரம் இப்போ
ஆமாம், அந்த மாதிரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸு பெயிண்டிங் அப்படின்றது. இதெல்லாம் நமக்குள்ளே பேசிக்கிறோம், இது பப்ளிக்குக்கு இது தேவையில்லை, டெக்னிக்கல் வேலையெல்லாம். ஆமாம்,
இப்போ அந்த இந்தியன் இங்கு கிடைக்கிறது
ஆகிடும். அவனே வந்து சார்கோல் கொடுப்பான், ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக சார்கோல். அந்த ராமானுஜத்தை ஸ்கெட்ச் பண்ணது இருக்க 30 ரூபாய் அவார்டு வாங்கினது, அது வந்து சார்கோலை பண்ணது தான். சி மோகன்
அந்த சுதா சார்கோல், சுதா
கலெக்ஷன் சுதா இன்னைக்கு நான் யூஸ் பண்ணுறேன்.
அவருடைய லைஃப்,
சுதா சார்கோல்.
சுதா பிளாக்கு ட்ரை பேஸ்டல்
சி மோகன் அவருடைய லைஃப்பை வச்சு தான் ஒரு நாவலை எழுதினார்.
சரி,
நீங்கள் ராமானுஜம் பார்த்ததில்லை? இல்லை,
சார். நான் நாவல் படிச்சிருக்கேன். நாவல் பார்த்தது
ராமானுஜம் பார்த்ததில்லை. ஒரு மேட்மேன் மாதிரி இருப்பார் சார்.
கவர்லேயே அவரோட ஸ்கெட்ச் தானே இருக்கும் அங்கே.
எஸ்,
அது பேர் விந்தை மனிதனின் கலை உலகமா அந்த நாவல் வந்து
ஆ, அதே தான்.
அவர் எப்படின்னா, அவருக்கு ஒரு ஆதாரமான ஒரு மெத்தட் இருக்குது. அது வந்து அவருடைய சொந்த டெக்னிக்கில், அவருடைய இந்தியன் இங்கில் போட்ட டிராயிங் பறக்கிற மாதிரி ஒன்று. அவருக்கு வந்து ஹீஸ் அ ட்ரீமர், நிறைய கனவு காண்பார். கனவுல வந்து பறக்கிற மாதிரி கனவெல்லாம் நமக்கு வரும் சில சமயத்தில். ஒரு நகரங்களுக்கு மேலெல்லாம் பறக்கிற மாதிரியெல்லாம் எனக்கே கனவு வந்திருக்கு. அந்த கனவை தான் அவர் வந்து ஓவியமாக்குனார். அந்த கனவுல வரக்கூடிய உருவம் இருக்க அவருடைய இது எப்படின்னு கேட்டால், அது தாய்லாண்டில் இருக்கிற 2-3 ஆர்டிஸ்ட்டுங்க அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. என்கிட்ட இருக்குது.
ஓகே, இன்ஸ்பயர்டு.
அவங்க ஆமாம் அந்த கலரில் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவருக்கு ஒரு இன்ஸ்பைரேஷன் இருந்திருக்குது. அதனுடைய அந்த இதெல்லாம் இருக்கும். தாய்லாண்டில் அந்த மாதிரி ஒரு கிரீடம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அதில் பார்க்கலாம், அதில் பார்க்கலாம்.
ஆமாம், அது அந்த விங்ஸில் இருக்கிற டிசைன் கூட தாய்லாந்து டிசைன்.
ஆமாம்,
அந்த விங்ஸில் இருக்கிற டிசைன் கூட தாய்லாந்து டிசைன் தான் இருக்கும் அது.
எஸ். ஆனால் ஒரு சின்ன ஒரு சர்ஃபேஸ்க்குள்ளே அவர் எவ்வளவு இமேஜினேஷன் தான் அவ்வளவு கொண்டு வருவார்.
ஆமாம்.
எதுவும் விற்கல, யாரும் என்கரேஜ் பண்ணலை. அவரை உயிரோடு இருந்த வரைக்கும் nobody supported, nobody appreciated him. ஆனால் சூசைட் பண்ணிட்டு செத்து போயிட்டார். He committed suicide. ஆரம்பிக்கலாமா? ஜோஸ்னாவுடைய ஓவியத்தில் ஒரு கடினமான ஒரு ஏரியா இருக்குது. எதுன்னு கேட்டால் இந்த ட்ரேப்பரிஸ், இந்த புடவை மடிப்புகள், இந்த போர்வை மடிப்புகள். இந்த மடிப்புகள் என்பது 16, 17ஆம் நூற்றாண்டு ஓவியங்களில் நிறையா இருக்கும். ஜெர்மனி, ஃப்ரெஞ்சு, அதில் மைக்கேலாஞ்சலோவுடைய சிற்பங்களில் கூட அது இருக்கும். அவ்வளவு துல்லியமாக கொண்டு வந்திருப்பார். அதை நாம் முயற்சி பண்ணுறது பொறுமை வேணும். ஸோ இந்த பொறுமை இந்த இளம் ஓவியருக்கு அது இருக்குது. அதை அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். மோனிகா அவருடைய உள்ளம் வண்ணமயமானது. வண்ணங்களை பளிச்சென்று, அது அவருடைய தேர்வு. அந்த அக்ரைலிக் பெயிண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு மூலப்பொருளில் இருந்து தயார் இந்த ஓவியங்கள், இந்த படைப்புகளிலே வண்ணங்களும் அந்த உருவச் சிதைவுகள், அதாவது டிஸ்டார்ஷன் அப்படின்னு சொல்கிறது. த டிஸ்டார்ஷன் அப்படின்றது ஓவியத்தில் அது உரு சிதைத்து உரு பெருக்குவதுன்னு நான் சொல்லுவேன். உருவை சிதைத்து அதே சமயத்தில் அந்த உருவத்தினுடைய குணாதிசயத்தை பெருக்குவது, பெருகிடும், அழியாது. அதை உரு சிதைத்து உரு பெருக்குவதில் இந்த ஓவியங்கள் எக்ஸல். அந்த கலர் வந்து அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இது ஒரு காலகட்டத்து கலர் வகைமை அவங்களுக்கே தெரியும். அதாவது ஒரு வண்ணத்தோடு இன்னொரு வண்ணத்தை மெர்ஜ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பண்ணுறது ஒரு மெத்தட். அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் கலரை அப்படி அப்படியே வைக்கிறது.
அது இன்னொரு கலரோட ஜாஸ்தி மிக்ஸ் ஆகாது. இதோட இது அது தனித்தனியாக தனித்தனியாக நிற்கும். அந்த மாதிரி பண்ணுறது ஒன்று. இன்னும் சிலர் என்ன பண்ணுவோம்னா இந்த ஷேடு கூட இருக்காது, அது அப்படி அப்படியே வைக்கிறது. அது ஒரு வகைமை. அது பல வகைமை இருக்குது. அது வந்து அந்த குறிப்பிட்ட ஓவியருடைய உள்ளுணர்வையும் பொறுத்தது. எல்லாமே உள்ளுணர்வை பொறுத்தது தான் நவீன ஓவியம். புறச்செயல்களை வந்து அது நம்பி இருக்கிறதில்ல. புறச்செயல்களை வந்து புற நிகழ்வுகளை நவீன ஓவியன் என்று சொல்லக்கூடியவன் பார்க்கும்போது what is his reaction with that, அதை பார்த்துட்டு அதை அப்படியே போடுறதில்லை. அதை உள்வாங்கும் போது அவனுக்குள்ள அவனுடைய சொந்த சுயம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டைமென்ஷன் அதோடு சேர்ந்து அவன் எப்படி நினைக்கிறானோ அந்த மாதிரி அது வெளி வருது. இந்த ஒரு சாதாரண ஒரு அடிப்படை தத்துவம் புரிஞ்சு போச்சுன்னா நவீன ஓவியமே ரொம்ப ஈஸியாக போயிடும். எது நவீன ஓவியம், எது கன்வென்ஷனல் சாதாரணமாக இருக்கக்கூடிய அந்த படம் அப்படின்றது. எல்லா ஓவியமுமே அற்புதமான ஓவியம், எதுவையும் தாழ்ந்ததில்லை, குறைந்ததில்லை, ஒன்றும் இல்லை. காலகட்டம் அதை தீர்மானிக்கிறது, கால வரலாறு அதை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி போகுது. இன்றைக்கி இருக்கிற உடை 10 வருஷத்துக்கு மேலே இல்லை, இன்றைக்கி இருக்கிற கார் 15 வருஷத்துக்கு முன்னால் இல்லை. எல்லாமே மாறும்போது ஏன் கலை மாறாது? மாறித்தான் ஆக வேண்டும். இதெல்லாமே கலை சார்ந்த விஷயங்கள் தான். ஒரு மோட்டார் காரை தயார் பண்ணுறது கூட அது மேலே ஒரு மோட்டார் கார் மாதிரி ஒரு மாடலை முதல்ல இந்த சீவை களிமண் இருக்கு இல்லையா, அந்த ஒயிட் கிளே, அதில் தான் பண்ணுவான். BMW car உட்பட அதனுடைய ஒரு புதிய வடிவமைப்பு எப்படி பண்ணுறாங்கன்னாக்கா களிமண்ணில் தான் பண்ணுவாங்க. அதை தான் மோல்டு பண்ணி அதை எடுத்துட்டு அதை அப்ரூவ் ஆன பிறகு அதை வந்து காராக தயார் பண்ணுறோம். ஆக களிமண் சிற்பம் என்றது கார் வரைக்கும் வருது. சிற்பக்கலையும் ஓவியக்கலையும் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஒரு எதையும் வடிவமைப்பதில் அப்படின்றத நம்ம நிறைய கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு சின்ன பயிற்சி தேவை. அதை நான் அப்புறமா சொல்கிறேன். பயிற்சி ஒன்று தேவை எதுக்கும். பயிற்சி இல்லாமல் நமக்கு ஒரு ஆட்டுக்கல் கூட புரியாது. இதை எப்படி செதுக்கினான்றதுக்கு நமக்கு ஒரு பயிற்சி வேணும். ஒரு தென்னை மரத்தை கூட நம்ம புரிஞ்சிக்கிறது இல்லை. ஒரு சின்ன குழந்தை 2ஆம் கிளாஸ் படிக்குது, தா தென்னை மரம் அப்படின்னு ஒரு தென்னை மரம் போட்டு விட்டுருக்கான். பாப்பா நீ தென்னை மரம் பார்த்தியா? அதோ இங்கே இல்லை, தென்னை மரம்னு பார்த்தியா, அது எங்கே இருக்குது? இந்த மரத்தில் எது தென்னை மரம்னு அதை கண்டுபிடிக்க தெரியல. அது என்ன பண்ணணும், தொட்டு இதுதான் தென்னை மரம், அது ஓலை, அதில் இருக்கிறது தேங்காய், அது இளநீ, அதை பிச்சா தேங்காய் இருக்கும், அதை உடைச்சாதான் நம்ம அதுக்கப்புறம் தான் சட்னி ஆகுது. ஒரு இடத்துல நாங்கள் போகும்போது ஒரு புளிய மரத்தடியில் நின்றுட்டு இருந்தோம். அந்த குழந்தை கான்வெண்ட்டில் படிக்குது. ஒரு புளியாம்பழம் எடுத்து மாமா இதை என்னன்னு கொடுத்தது, கொண்டா அப்படின்னு உடச்சி அதிலிருந்து ஒரு இதை தின்னுட்டு அதுக்கு ஒரு கொடுத்தேன். எப்படி இருக்குன்னு, புளிப்பு இனிப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, என்ன ஃப்ரூட் அப்படின்னது. நீ என்ன படிக்கிற? நான் கான்வெண்ட்டில் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னது. இது என்ன ஃப்ரூட் தெரியுமா? இது புளியாம்பழம்னு. அப்படின்னு நான் டேமரின் ஃப்ரூட். இது எதுக்கு இப்படியே சாப்பிட்றதா? இப்படி இல்லை, நீ சாம்பார் சாப்பிட்றியா காத்தால இட்லிக்குன்னு? ஆமாம், அந்த இட்லிக்கு சாம்பாருக்கு இது இந்த புளி தான் போடுறது. இல்லையா, அது ஏதோ கெமிஸ்ட்ரி, அது வந்து லேபில் பண்ணுறாங்கன்னு யாரோ சொன்னாங்க. ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, இதுதான் அது. இதை நீ இன்றைக்கி பார்க்குற, இனிமேல் மறந்துடாத, இதுதான் புளியாம்பழம், இதுதான் லைஃபு. நமக்கும் நம்முடைய விஷனுக்கும் நாம் அதிலிருந்து கற்றுக்கிறதுக்கும் இருக்குது. நம்முடைய ஓவியக்கலை, அதனுடைய ஆர்வம், நம்முடைய கலை இலக்கியம், இதனுடைய ஆர்வம் எல்லாமே நம்முடைய தினசரி வாழ்க்கையிலேயே நம்மோடையே இருக்குது. நாம் அதை சரியாக பயன்படுத்திக்கிறது இல்லை.